வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த ஆண்டு வரும் ராம நவமி என்ன சிறப்பு உள்ளது, இந்த நாளில் நாம் என்ன செய்தால் ராமரின் அருள் கிடைக்கும், ராம நவமி அன்று நாம் வழிபடும் முறை மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். திருமாலின் அவதாரங்களில் ஏழாவது அவதாரமாக போற்றப்படுவது ஸ்ரீராம அவதாரம் ஆகும். தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளை கடந்தும் நாம் எப்படி வாழ வேண்டும் என வாழ்ந்து காட்டிய உன்னதமான அவதாரம் ஆகும். தச அவதாரங்களில் அதிகமானவர்களால் போற்றி வணங்கப்படும் அவதாரமும் ராம அவதாரம்தான். அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தையே நாம் ஆண்டுதோறும் ஸ்ரீ ராம நவமியாக கொண்டாடி வருகின்றோம். ராமர் அவதரித்தது சைத்திர மாதம் எனப்படும் பங்குனி மாதத்தில் வளர்பிறை நவமி திதியில் என புராணங்கள் போற்றுகின்றது. நம்முடைய பூமியில் உள்ள தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட திரேகா யுகத்தில் எடுக்கப்பட்டதே இந்த ராம அவதாரம் ஆகும். முதலில் நாம் ராம நவமி 2025ஆம் ஆண்டு வரும் தேதி மற்றும் நேரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு ஸ்ரீ ராம நவமி வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் அதிகாலை 1:08 முதல் ஏப்ரல் 7ஆம் தேதி அதிகாலை 12:25 மணி வரை நவமி திதி உள்ளது. அதேபோல் ராமபிரான் அவதரித்த புனர்பூசம் நட்சத்திரம் வருகின்ற ஏப்ரல் 5ஆம் தேதி காலை 10:48 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி காலை 10:31 வரை உள்ளது. புனர்பூச நட்சத்திரம் மற்றும் நவமி திதி இரண்டும் ஏப்ரல் 6ஆம் தேதி இணைந்து இருப்பதால் அன்றைய தினமே நாம் ராம நவமி தினமாக கருதப்படுகின்றது. ராமபிரான் ரவிக்குலம் எனப்படும் சூரிய வம்சத்தில் தோன்றியவர். இந்த முறை சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ராம நவமி வருகின்றது. ஆகையால் இந்த வருடம் ராம நவமி கூடுதல் சிறப்பானதாகும். அடுத்து ராம நவமியில் இணையும் 3 யோகங்களை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த ஆண்டு ராம நவமி மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த நாளில் ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் ஆகிய சுப யோகங்கள் நாள் முழுவதும் உள்ளது. இந்த நாளில் எந்த நேரத்திலும் பூஜை செய்து சுபகாரியங்களை நாம் துவங்கலாம். நாளில் புதிய தொழில் துவங்குவது, புது வீட்டில் குடியேறுவதும் மிகவும் மங்களகரமாக கருதப்படுகின்றது. சுப காரியங்கள் செய்வதற்கு இந்த நாள் ஏற்றதாக கருதப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமையில் வரும் ராம நவமி என்பதால் இந்த நாளில் சூரிய பகவானை வழிபட்டாலும் ராமரை வழிபட்டால் வாழ்வில் உயர் பதவி, உயர்ந்த நிலையை நாம் அடைய முடியும். ராம நவமி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நாளில் வீடுகளில் ராமரை பூஜை செய்து வழிபட்டால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ராம நவமி அன்று செய்யப்படும் பூஜைகள் மகாலட்சுமியை மகிழ்விக்கும். இதனால் வீட்டில் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகின்றது. சீதாதேவி மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் ராம நவமி அன்று ராமரையும் சீதையையும் வழிபட்டால் மகாலட்சுமியின் அருளை பெற முடியும். அடுத்து நாம் ராம நவமி அன்று வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். ராம நவமி அன்று அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகள் நாம் அணிய வேண்டும். ராமர் சிலை அல்லது படத்தை சுத்தம் செய்து வாசனை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். ஸ்ரீராமரின் ஜாதகத்தை படமாகவோ அல்லது ஒரு பேப்பரில் வரைந்து வைத்தோ அல்லது செப்பு தகட்டில் செய்து வைத்தோ வழிபடுவது சிறந்த பலனை தரும். அவ்வாறு செய்தால் நம்முடைய வீட்டில் வளம் செழிக்கும், நோய் பிணிகள் நீங்கும், சகல சௌபாக்கியங்களும் நிறைந்திருக்கும். ராம நவமி அன்று பூஜை அறையில் ராமர் பட்டாபிஷேக படத்தை நன்றாக சுத்தம் செய்து துளசி மாலை அணிவிக்க வேண்டும். அதன்பின் பழம், வெற்றிலை, பாக்கு, பூ இவைகளை வைத்து ஸ்ரீ ராமநாமத்தை சொல்லி நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். ராம நவமி அன்று ராமருக்கு விருப்பமான பால் பாயாசம், நீர்மோர், பானகம், வடைப்பருப்பு போன்றவற்றை நிவேதனம் செய்வது வழக்கம். இந்த பிரசாதத்தை நாம் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம். ராம நவமி நாளில் ராமர் கோவிலுக்கு சென்று அவருக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடலாம். பெருமாள் கோவில்களுக்கும் சென்று சுவாமியை வணங்கி வரலாம். அன்று முழுவதும் ராமபிரானை நாம் எண்ணிக்கொண்டு ஸ்ரீராமஜெயம் என்னும் ராம மந்திரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். அன்றைய தினம் ராமநாமம் ஜபிப்பதும் ராமரின் புகழை கேட்பதும் நம்முடைய பாவங்களை போக்கி புண்ணியத்தை தரும். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீராமநாமம் உச்சரிக்கப்படும் இடங்களிலும் ராமாயணம் படிக்கப்படும் இடங்களிலும் ஆஞ்சநேயர் எழுந்தருள்வார். எனவே ராமரை வணங்குவதன் மூலம் அனுமனின் அருளையும் நாம் பெறலாம். ஸ்ரீ ராம நவமி நாளில் காலையில் உணவு ஏதும் சாப்பிடாமல் ஸ்ரீ ராமநாமம் ஜபித்து விரதம் இருந்து ஸ்ரீராமரை வணங்கி வழிபடுபவர்களின் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவர். குடும்ப நலம் பெருகி வறுமை நீங்கி செல்வம் பெருகும், நோய் நீங்கும் என்பது நம்பிக்கை.
இந்த பதிவில் நாம் இந்த ஆண்டு வரும் ராம நவமிக்கு என்ன சிறப்பு உள்ளது, இந்த நாளில் நாம் எவ்வாறு ஸ்ரீராமரை வழிபட வேண்டும் மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்த்தோம். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஸ்ரீ ராம நவமி அன்று ராமபிரானை வழிபட்டு ராமரின் முழு அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.